ஆசிரியர்களுக்கு புதிய காப்பீடு திட்டம் என்ற பெயரிலே மாதா மாதம் முந்நூறு ரூபாய் என்பது வழங்கப்பட்டு வருகிறது. வெளியிடப்பட்ட அரசாணையில கட்டணமில்லா சிகிச்சை என்று அரசாணை வெளியிடப்பட்ட நிலையில நாங்கள் அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் மருத்துவமனைகளுக்கு போய் சேர்ந்து இந்த காப்பீடு திட்டத்துக்கான அட்டையை கொடுத்தா ஏதோ பிச்சைக்காரர்களை நடத்துவதைப் போல மிக கேவலமாக மருத்துவமனை நிர்வாகம் நடத்துகிறது. அதே போல அந்த மருத்துவ சிகிச்சைக்கான கட்டணங்களில் முப்பது சதவீதத்தை கூட அந்த காப்பீடு நிறுவனம் தருவதில்லை. சங்கங்களுக்கு வந்து நாங்கள் ஏதாவது முறையிட்டோம்னா அறுபது எழுபது சதவீதங்கள் தராங்க. பெரும்பாலான நிகழ்வுகளில் கட்டணம் செலுத்தினால் மட்டுமே சிகிச்சை மேற்கொள்ளப்படுகிற சூழ்நிலை என்பது இருக்கிறது. வருகிற ஜூன் இருபத்தி ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூன் மாதத்தோடு இந்த புதிய காப்பீடு திட்டம் நிறைவடைகிறது. எனவே அடுத்தது புதுப்பிக்கிற போது தமிழ்நாடு அரசு அரசூழியர்கள் ஆசிரியர்களுடைய விருப்ப உரிமையை, உங்களுக்கு வேணுமா வேண்டாமா என்று எங்களுடைய விருப்ப உரிமையை கேட்டு அதை புதுப்பிக்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே எங்களுடைய சங்கத்தின் வாயிலாக கேட்டு அரசினுடைய கவனத்தை ஈர்க்கின்ற வகையிலே இந்த பெருந்திரள் முறையீடு ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். எங்களுடைய உணர்வுகளை புரிந்து கொண்டு அரசு புதிய காப்பீடு திட்டத்தை புதுப்பிக்கிற போது எங்களுடைய விருப்ப உரிமையை கேட்டு புதுப்பிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். ஜெயராஜ ராஜேஸ்வரன், பொதுச் செயலாளர், தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் சங்கம்.
பேசணும்னா அது ஒரு நாற்பது பெர்சன்டாக வழங்குவதற்கு வாய்ப்பு, அவ்வளவுதான். மருத்துவமனையில நீங்க அட்வான்ஸ் கட்டினால் மட்டும்தான் அட்மிஷனு. அட்வான்ஸ் கட்டலைன்னா அட்மிஷனே கிடையாது. அட்வான்ஸ் கட்டினா மட்டும்தான் சிகிச்சை, இல்லைன்னா சிகிச்சையே கிடையாது. அட்வான்ஸ் கட்டல நீங்க ஏதாவது போய் நம்ம ரூல் பேசணும்னா உடனே உனக்கு சுகர் இருக்கு, பிரஷர் இருக்கு, அதனால இப்ப ஆபரேஷன் பண்ண முடியாது, வீட்டுக்கு போக அனுப்பிடுவான். நாம
முப்பது சதவீதம் மட்டுமே வழங்குது வழங்குது. தமிழக அரசு, தமிழக அரசு வழங்குது வழங்குது. காப்பீட்டு திட்டத்திலே நூறு சதவீதம் மருத்துவ சிகிச்சைக்கு வழங்குது வழங்குது. தமிழக அரசு, தமிழக அரசு நடவடிக்கை நடவடிக்கை. தவறு செய்யும் நிறுவனம் மீது, காப்பீட்டு நிறுவனம் மீது நடவடிக்கை நடவடிக்கை. தமிழக அரசு, தமிழக அரசு காப்பீட்டு நிறுவனம் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முடியும் போது முடியும் போது அரசு ஊழியர் ஆசிரியர்களுக்கு காப்பீட்டு திட்டத்தை விரைவு விரைவுபடுத்தும் போது அரசு ஊழியர் ஆசிரியர்களின் விருப்பத்தை விருப்பத்தை கேட்டு பேரு கேட்டு பேரு. தமிழக அரசு, தமிழக அரசு அழைத்து பேசு அழைத்து பேசு. காப்பீட்டு நிறுவனங்களில் காப்பீட்டு திட்டத்தில் உள்ள குறைகளை சரி செய்ய அழைத்து பேசு அழைத்து பேசு. அரசு ஊழியர் சங்கத்தின் மாநில நிர்வாகிகளை அழைத்து பேசு அழைத்து பேசு. அழைத்து பேச மறுப்பாயானால் தீவிரமாகும் தீவிரமாகும் போராட்டங்கள் தீவிரமாகும். தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழகத்தின் முதல்வரே சொன்னீரே சொன்னீரே, நீங்க தானே சொன்னீங்க. தேர்தல் காலத்திலே தமிழகத்தின் வீதிகளில் சொன்னீரே சொன்னீரே, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் அரசு ஊழியர் ஆசிரியர்களை குறைகளை சரி செய்வேன் என்று சொல்லி என்று சொல்லி தமிழகத்தின் வீதிகளில் முழங்கி நீரே முழங்கி நீரே தமிழகத்தின் முதல்வரே மறந்து ஓச்சா மறந்து ஓச்சா உங்களோட வாக்குறுதி மறந்து ஓச்சா மறந்து ஓச்சா தமிழகத்தின் முதல்வரே நியாயமா நியாயமா காப்பீட்டு திட்டத்திலே மோசடி மோசடி ஆயிரக்கணக்கில் ஆயிரக்கணக்கில் மோசடி நடக்குது. தமிழகத்தின் முதல்வரே மௌனம் மேல் மௌனம் மேல் தமிழகத்தின் முதல்வரே நடவடிக்கை எடு நடவடிக்கை எடு. தவறு செய்யும் நிறுவனம் மீது காப்பீட்டு நிறுவனம் மீது நடவடிக்கை எடு நடவடிக்கை எடு. நடவடிக்கை எடுக்க மறுப்பாயானால் தீவிரமாகும் தீவிரமாகும் அரசு ஊழியர் ஆசிரியர்களின் போராட்டங்கள் போராட்டங்கள் தமிழகத்தின் வீதிகளில் தீவிரமாகும் தீவிரமாகும் போராடும் எங்கள் முன்னே ஜாதி இல்லை மதம் இல்லை மொழி இல்லை இனமில்லை கொள்கை உண்டு கோஷம் உண்டு கோரிக்கைகள் தான் உண்டு கோரிக்கைகள் நிறைவேற கோரிக்கைகள் போராடும் ஒன்று வட்ட எங்கள் முன்னே அடக்கு முறைகள் தோல் தோல் ஆணவங்கள் தோல் தோல் ஒன்று வடுவோம் போராடுவோம் போராடுவோம் முன்னேறுவோம். தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் சங்கம், தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் சங்கம்.
ஆசிரியர்களுக்கு புதிய காப்பீடு திட்டம் என்ற பெயரிலே மாதா மாதம் முன்னூறு ரூபாய் என்பது பிடித்தம் செய்யப்படுகிறது. வெளியிடப்பட்ட அரசாணையில கட்டணமில்லா சிகிச்சை என்று அரசாணை வெளியிடப்பட்ட நிலையில நாங்கள் அரசூழியர்கள் ஆசிரியர்கள் மருத்துவமனைகளுக்கு போய் சேர்ந்து இந்த காப்பீடு திட்டத்திற்கான அட்டையை கொடுத்தா ஏதோ பிச்சைக்காரர்களை நடத்துவதைப் போல மிக கேவலமாக மருத்துவமனை நிர்வாகம் நடத்துகிறது. அதே போல அந்த மருத்துவ சிகிச்சைக்கான கட்டணங்களில் முப்பது சதவீதத்தை கூட அந்த காப்பீடு நிறுவனம் தருவதில்லை. சங்கங்களுக்கு வந்து நாங்கள் ஏதாவது முறையிட்டோம்னா அறுபது எழுபது சதவீதங்கள் தராங்க. பெரும்பாலான நிகழ்வுகளில் கட்டணம் செலுத்தினால் மட்டுமே சிகிச்சை மேற்கொள்ளப்படுகிற சூழ்நிலை என்பது இருக்கிறது. வருகிற ஜூன் இருபத்தி ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூன் மாதத்தோட இந்த புதிய காப்பீடு திட்டம் நிறைவடைகிறது. எனவே அடுத்தது புதுப்பிக்கிற போது தமிழ்நாடு அரசு அரசூழியர்கள் ஆசிரியர்களுடைய விருப்ப உரிமையை, உங்களுக்கு வேணுமா வேண்டாமா என்று எங்களுடைய விருப்ப உரிமையை கேட்டு அதை புதுப்பிக்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே எங்களுடைய சங்கத்தின் வாயிலாக கேட்டு அரசினுடைய கவனத்தை ஈர்க்கின்ற வகையிலே இந்த பெருந்திரள் முறையீடு ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். எங்களுடைய உணர்வுகளை புரிந்து கொண்டு அரசு இந்த புதிய காப்பீடு திட்டத்தை புதுப்பிக்கிற போது எங்களுடைய விருப்ப உரிமையை கேட்டு புதுப்பிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். ஜெயராஜ ராஜேஸ்வரன், பொதுச் செயலாளர், தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் சங்கம்.
பேசணும்னா அது ஒரு நாற்பது பெர்சன்டாக வழங்குவதற்கு வாய்ப்பு, அவ்வளவுதான். மருத்துவமனையில நீங்க அட்வான்ஸ் கட்டினால் மட்டும்தான் அட்மிஷனு. அட்வான்ஸ் கட்டலைன்னா அட்மிஷனே கிடையாது. அட்வான்ஸ் கட்டினா மட்டும்தான் சிகிச்சை, என்னோட சிகிச்சையே கிடையாது. அட்வான்ஸ் கட்டல நீங்க ஏதாவது போய் நம்ம ரூல் பேசணும்னா உடனே உனக்கு சுகர் இருக்கு, பிரஷர் இருக்கு, அதனால இப்ப ஆபரேஷன் பண்ண முடியாது, வீட்டுக்கு போக அனுப்பிடுவான். நாம.